ஹாய் மக்களே, குட் மார்னிங். அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அஹ் உங்களோட லைஃப்பில் சந்தோஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நீங்கள் நினச்ச எல்லா காரியங்களுமே சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். எப்போதுமே புது வருஷத்துக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுருவேன். அதே மாதிரி பூஜை ரூமில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் தான் வாசல் தெளித்து கோலம் போட்டேன். நம்ம ஏரியாவில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு கோயில்லையும் பூஜையெல்லாம் நடக்கும், சர்ச்சிலையும் ப்ரேயர்லாம் நடக்குங்க. பூசாரியும் வந்துட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி எப்போதுமே அப்படி தான் விடியறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். முருகர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே விநாயகரை கும்பிட்டுட்டு முருகர் காளியம்மன்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே மாதா கோயில்லையும் போய் மாதாமாவையும் கும்பிட்டுட்டு மெழுகுபருத்தியெல்லாம் பொருத்தி கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. வருஷம் வருஷம் நான் இங்கே வந்து கிட்டத்தட்ட இருபத்தோரு வருஷம் ஆகுது. இருபத்தோரு வருஷமும் இந்த மாதிரி தான் நியூ இயரை வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். வந்த உடனே ஹஸ்பண்ட் வந்து எனக்கு அத்தைக்கு டீ போட்டு கொடுத்தாங்க. பிள்ளைங்க வந்து எந்திரிச்சிட்டாங்க, சும்மா படுத்திருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே டீ குடிச்சிட்டு இட்லியை வச்சு சாம்பார் வச்சு தக்காளி சட்னி வைக்கலாம் அப்படிங்கிறக்கா ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க. சாம்பார் நான் வைக்கிறேன், சட்னி நீ வச்சிரு, இட்லி நீ வச்சிரு அப்படின்ட்டாங்க. ஏன்னா அவங்க வைக்கிற சாம்பார் வந்து சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருந்தோம். வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு கிளம்பணுங்க. அவங்களுக்கும் இன்னைக்கு டியூட்டி இருக்குது. அத்தையும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டாங்க. அவங்கக்கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எலுமிச்சம்பழத்தை அத்தை கையில் கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்குவோம். எப்போதுமே இப்படி தாங்க வாங்குவோம். அவங்களுக்கு வந்து ஒரு சாரீ எடுத்துகிட்டு வந்தோம். அந்த சாரியும் கொடுத்து உடனே இந்த சாரியை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையன் சொல்லிட்டாங்க. உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பார்த்துட்டு வெளியே கிளைமேட் பார்த்தீங்கன்னா நல்ல பனி மூட்டங்க. தக்காளி சட்னி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக லைட்டாக எண்ணெயை ஊற்றிட்டு கடலைப்பருப்பு, பெரிய வெங்காயம், தேங்காய், நாலஞ்சு பூண்டு, கருவேப்பிலை, கல் உப்பு இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு ஒரு நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கோங்க கழுவிட்டு. அந்த நாலு தக்காளியும் நறுக்கி போட்டு வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சி இறக்கிட்டு தாளிச்சோன்னா தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். இட்லி, தக்காளி சட்னி, சாம்பார் இதுதான் காலையில் நம்ம வீட்டில் ஸ்பெஷலுங்க. நம்ம வீட்டை பொறுத்தளவுக்கு எல்லா நாளும் ஒரே நாள் மாதிரி தான் நம்ம வந்து இருப்போம். தம்பிக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டேன், ஹஸ்பண்டுக்கும் எடுத்துட்டேன். எனக்கும் பாப்பாவுக்கும் ஆல்ரெடி ட்ரெஸ் இருந்துச்சு, அதனால எடுக்கலை. ஹஸ்பண்டுக்கும் அவங்களுக்கு எடுத்த ஷர்ட்டை கொடுத்து ஹாப்பி நியூ இயர்னு விஷ் பண்ணிவிட்டு அவங்களோட மோதிரத்தை வந்து ஒரு பத்து இருபது நாளைக்கு முன்னாடி வந்து திருப்பினோங்க. அந்த மோதிரத்தையும் அவங்க கையில் போட்டு விட்டேன். மேகி உடனே நீ தூக்குமா அப்படின்னு சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருந்துச்சு. அப்படி அவங்களுக்கு நான் செலவுக்கு காசு கொடுத்தேன், அவங்க எனக்கு செலவுக்கு காசு கொடுத்தாங்க. வருஷம் வருஷம் முத முதல்ல எனக்கு அவங்க தான் காசு கொடுப்பாங்க, அவங்களுக்கு நான் தான் காசு கொடுப்பேன். ஏன்னா அவங்களுக்கு நான் தான் ராசி, எனக்கும் அவங்க தான் ராசி. அதனால நாங்கள் ரெண்டு பேருமே பைசா கொடுத்து வாங்கிப்போம். ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.